Good afternoon, sir. I am Ilakya. I completed my postgraduate in political science. My question is, if there anything related to women empowerment in the We the Leaders?
We the லீடர்ஸை பொறுத்தவரை, thank you so much sister, உட்காந்துங்க. We the leaders அறக்கட்டளை பொறுத்தவரை எங்கேயும் கூட இன்னும் ஒரு 2 ஆண்டுகள் கழித்து அவர்களோடு இன்னும் ஒரு 3 ஃபுல் டைம் வாலண்டியர் சகோதரிகள் இருக்கும் பொழுது இன்னும் நாங்கள் சந்தோஷப்படுவோம். இன்னும் ஒரு அடுத்த ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணும் பொழுதோ 2 ஆண்டுகள் கழித்து உங்களை போன்றவர்கள் இங்கே வந்து இவர்களோடு நின்று கொண்டிருக்கும் பொழுது இன்னும் நாங்கள் சந்தோஷப்படுவோம். We the லீடர்ஸை பொறுத்தவரை தலைவர்களை உருவாக்குவது நம்முடைய நோக்கம். தலைவர்கள் என்றால் தலைவியும் சேர்ந்து தான். தலைவர் என்பது நம் ஒரு பாலின் அடிப்படையிலே ஆண்கள் என்று குறிப்பதில்லை. நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆஃப் லீடர்ஸை உருவாக்கணும். அதில் குறிப்பாக பெண்களை பொறுத்தவரை இயற்கையாகவே உங்களுக்கு எம்பத்தி ரொம்ப அதிகம். Some of the smartest leaders whom I had the opportunity to work are women leaders. நான் பார்த்தவரை ரொம்ப பெருமை மிகுந்த தகுதி வாய்ந்த தலைவர்கள் நிறையா பேர் பெண்கள் தான். ஏன்னா நேச்சுரலாகவே அவங்களுக்கு அந்த எம்பத்தி இருக்கு. ஒரு விஷயத்தை ஆழமாக புரிஞ்சுக்கிறாங்க, ஷார்ப்பாக பார்க்குறாங்க, ஒரு விஷயத்தை கவனமாக பார்க்குறாங்க. ஸோ பெண்களுக்கு இயற்கையாகவே அந்த எம்பத்தி இருக்கு. ஆனால் இன்னைக்கு சமுதாயத்தில் பெண் தலைவர்கள் உருவாவதற்கு எங்கேயோ ஒரு இடத்துல கிளாஸ் சீலிங் இருக்கு. அதை உடைத்து அவங்க வரணும். அதற்கு நிச்சயமாக we the leaders பாடுபட்டு இருக்கு. காலேஜஸ் போகிறாங்க, பேசுகிறாங்க, மோட்டிவேட் பண்ணுறாங்க, அவங்கள கைட் பண்ணுறாங்க. ஸோ நம்மை பொறுத்தவரை பாலின் அடிப்படையிலே ஆண் பெண் என்று வேறுபடுத்தி பார்ப்பது கிடையாது. பெண்களும் தலைவர்களாக வர வேண்டும் என்று உழைக்கின்றோம். அதில் இன்னைக்கு நீங்கள் வந்திருக்கிற ரேஷியோவை பார்த்தாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அரங்கத்தை பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 40-45% நம்முடைய பெண்கள் சகோதரிகள் இருக்கிறீங்க. ஸோ நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய வாலண்டியர்ஸ், நம்முடைய முழு நேர பணியாளர்கள் கடுமையாக உழைப்பார்கள். ஃபுல் டைம் வாலண்டியர்ஸ் பெண்களும் வேண்டும், சகோதரிகள் வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய பரிமாண வளர்ச்சிக்கு we the leaders எங்கேயாச்சும் உதவி செய்ய முடியும் என்று நீங்கள் விருப்பப்பட்டால் அதனோடு இணைந்து பயணிப்பதற்கு we the லீடர்ஸும் தயாராக இருக்கிறது. நன்றி.